Tube Tamil வணக்கம். நூறு மாணவர்கள் டென்மார்க்கினுடைய ரோஸ்கில பல்கலைக்கழகத்தில் உங்கள் கரங்களில் இரத்தம் தோய்ந்திருக்கின்றது என்று பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கு எதிராக பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக பலத்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக பல்கலைக்கழகத்தினுடைய நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. டென்மார்க் சட்டத்திட்டங்களுக்கு முரணாக மாணவர்கள் பல்கலைக்கழக நிர்வாகத்தினுடைய தலைவியை எதிர்த்து சுலோகங்களை கூறியபடி பல்கலைக்கழகத்தை கண்டித்தார்கள். காரணம், பல்கலைக்கழகத்தினுடைய முதலீடுகள், தொழில்நுட்ப உதவிகள் இஸ்ரேலுக்கு செல்லுகின்றன, இவற்றை நிறுத்த வேண்டும் என்பது இந்த மாணவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. ஹெனா ஹெனா நீ ஒரு துயரம் என்பது இவர்களுடைய சுலோகமாகும். ஹெனா என்கின்ற நிர்வாக தலைவி மீதான எதிர்க்குரோதமாக இது இருந்தது. Are you C ரொஸ்கில பல்கலைக்கழகம் இன்டிஃபேட்டா என்பது இவர்களுடைய பேராகும். இன்டிஃபேட்டா என்பது முன்னர் யாசர் அரபார் காலத்திலே நடைபெற்ற ஒரு போராட்டம். இதனுடைய பொருள் எதிர்ப்பு போராட்டம் என்பதாகும். பல்கலைக்கழக நிர்வாகம் கருத்துக்களை சொல்ல மாணவர்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் பல்கலைக்கழகத்தினுடைய கேன்டீன் மற்றும் ஒவ்வொரு வகுப்பறைகளின் முன்னால் இவர்கள் சுலோகங்களை எழுப்பியபடி பல்கலைக்கழகத்தின் உள்பகுதிக்குள் சுற்றி வந்த பொழுது மற்ற மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்பட்டதாகவும் இது முறையான ஒன்று அல்ல என்றும் கூறப்படுகின்றது. மாணவர் ஒருவர் கூறுகின்ற பொழுது அமைதியாக அவர்கள் சென்றிருந்தால் பிரச்சனை இல்லை, அந்த இடத்தில் தேவையற்ற கோஷங்களை கிளப்பிய பொழுது பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் வரை ஒவ்வொரு வகுப்பினுடைய கல்வி கற்றல் செயற்பாடும் குழம்பியதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் ஒன்று, இஸ்ரேலுக்கு வழங்கப்படுகின்ற அத்தனை உதவிகளையும் உடன் நிறுத்த வேண்டும். அகடமிக் தர உதவிகள் எதுவும் இஸ்ரேலுக்கு செல்லுதல் கூடாது. இரண்டாவது, இஸ்ரேலுக்காக செய்கின்ற அனைத்து முதலீடுகளையும் நிறுத்த வேண்டும். இஸ்ரேலுக்கு பல்கலைக்கழக நிதியிலிருந்து நிதி செல்லவே கூடாது. இஸ்ரேல் நடத்தும் மனித படுகொலைகளை நிறுத்தும்படி பல்கலைக்கழக நிர்வாகம் தன்னுடைய அதிகாரத்தை பாவித்து கட்டளையிட வேண்டும். ஆனால் பல்கலைக்கழக நிர்வாகிகள் கூறுகின்ற பொழுது பல்கலைக்கழகத்தினுடைய செயற்பாடுகள் தம்முடைய நிர்வாகம் எடுப்பது அது தங்களை சார்ந்தது, அதற்கும் இஸ்ரேல் காசாவில் நடத்துகின்ற போருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, தாங்கள் அரசியலை சேர்ந்தவர்கள் அல்ல, இஸ்ரேலினுடைய பாலஸ்தீனர்களுடைய அரசியல் விவகாரத்தில் பல்கலைக்கழகத்திற்கு எந்த வேலையும் கிடையாது, இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். தாங்கள் யூஸ் பேங்க் டென் டென்ஸ்கே பேங்கில் மட்டும் முதலீடுகளை செய்வதாகவும் அவர்கள் இஸ்ரேலுடன் தொடர்பு கொண்டு இருப்பதில் தமக்கு எந்த அக்கறையும் கிடையாது என்றும் காசா இஸ்ரேல் பிரச்சனை ஒரு மூன்றாவது புள்ளி என்றும் அதற்குள் பல்கலைக்கழகத்திற்கு எந்த கடமையும் கிடையாது என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். கடந்த இரண்டு வாரங்களில் பல ஆர்ப்பாட்டங்கள் இந்த பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றிருக்கின்றன. அதேவேளை இவர்களுக்கு எதிராக பல்கலைக்கழகத்தில் இன்னொரு பிரிவு இஸ்ரேலிய ஆதரவு மாணவர்களும் ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கின்றார்கள். இதனால் இருதரப்பிற்கும் இடையே மோதல் எழுகின்ற பொழுது இவர்கள் படிப்பை விட்டு அரசியலில் இறங்கி தேவையற்ற வேலைகளை செய்கின்றார்கள் என்ற வருத்தம் இருப்பதாக பல்கலைக்கழக பிரிவு தெரிவிக்கின்றது. மாணவர்கள் பேஸ்புக்கில் எழுதி சண்டையிடுவது பல்கலைக்கழகத்தில் ஆர்ப்பாட்டமாக வெடிக்கின்றது என்பதுதான் பல்கலைக்கழக கவலையாக இருக்கின்றது. இனி இன்றைய இலங்கை ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்ற செய்திகள். பதிமூன்றாவது அரசியல் சீர்திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்துவேன், ஒரே நாட்டிற்குள் சாத்தியமான அதிகார பங்கீடு என்று சஜித் பிரேமதாசா கூறியிருக்கின்றார். சஜித் பிரேமதாசா தோல்வியை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார் என்று ரணில் விக்ரமசிங்கா நவீனமான பிரச்சாரம் ஒன்றை செய்திருக்கின்றார். அனுரகுமார திசநாயக்கா வெற்றி பெறுவார் என்று கதை ஒன்று பரவி கொண்டு இருப்பதனால் பங்குச்சந்தை வீழ்ச்சியடைந்து இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தனா தெரிவிக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பயணத்திற்கு தடையாக அனுரா, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா கருத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கலவரத்துடன் தமக்கு தொடர்பில்லை என்றால் ஜேவிபி தாராளமாக நீதிமன்றம் செல்லலாம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சவால். ரணசிங்க பிரேமதாசா உயிருடன் இருந்தால் ரணிலுக்கு நன்றி கடன் செலுத்தி இருப்பார், பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரலா. வாக்குச்சீட்டுகள் கிடைக்காவிட்டால் தபால் நிலையத்தை நாடுங்கள், தபால் திணைக்களம் அறிவிப்பு. சங்கு சின்னத்திற்கு மட்டுமே வாக்குகளை வழங்குங்கள், அரியநேந்திரன் வேண்டுகோள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.